ஒரு பெரிய டாப் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் ஃபேமிலிஸு, பெரிய பெரிய பிஸ்னஸ் ஃபேமிலிஸு, இவங்கெல்லாம் வந்து அவங்க அவங்களுடைய பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் எஜுகேஷனை தாண்டி ஸ்பெஷல் எஜுகேஷனாக அதற்கான ஆ- ஆ- ஆளுங்களை வச்சு வீட்டுக்கே வந்து கிளாஸ் எடுக்க வைக்கிறாங்க. இல்லைன்னா இவங்க அவங்க இடத்துக்கு போய் கற்றுக்க வைக்கிறாங்க, பணம் கட்டி படிக்க வைக்கிறாங்க. ரெண்டு இந்த ஊர்லயே பர்சனல் கோச் வச்ச ஆளுங்கள்லாம் இருக்காங்க. கோச்னா வருஷத்துக்கு ஐம்பது லட்சம் ஒரு கோடிலாம் கொடுக்கணும். திருநெல்வேலி ஊர்ல அப்படி கொடுக்குற ஆளுங்கள்லாம் இருக்காங்க. ட்ரெயினர் வேற, ஸ்பீக்கர் வேற, மென்டார் வேற, கோச் வேற, எல்லாமே வேற வேற. பட்டிமன்றத்தில் பேசுறவங்க தான் ஸ்பீக்கரு, அங்கதான் மோட்டிவேஷன் கிடைக்கும். பேட்டா வாங்கிட்டு நீட்டா போயிடுவாங்க. அது ஸ்பீக்கர்ஸ், அவங்க ட்ரெயினர் கிடையாது. ட்ரெயினருங்கிற இப்படி பல பரிணாமங்கள் இதுக்குள்ள இருக்கு. ஸ்பீக்கர் வேற, ட்ரெயினர் வேற, மென்டார் வேற, கோச் வேற. முதல்ல இத்தனை இருக்குங்கிறதே நம்ம மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா இது எல்லாத்தையுமே வெளியில செம காசு. ஸ்பீக்கருக்கும் நல்லா காசு பண்றாங்க, ட்ரெயினர்லையும் நல்லா காசு பண்றாங்க, கோச்சுக்கும் நல்லா காசு பண்றாங்க, லட்சங்கள்ல காசு பண்றாங்க, க்ரோர்ஸ்லையும் காசு பண்றாங்க. காசு இதுக்கு எல்லாமே ஜாஸ்தி தான் பண்றாங்க. காசு இருக்குது. இந்த கற்றுக்கொள்வது அப்படிங்கிறதுனுடைய முக்கியத்துவத்தை பொதுவாகவே வந்து இந்த பிஸ்னஸ் பீப்புளோட ஃபேமிலிலலாம் அதை கரெக்டாக வச்சுருக்காங்க. ஒரு பெரிய டாப் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் ஃபேமிலிஸு, பெரிய பெரிய பிஸ்னஸ் ஃபேமிலிஸு, இவங்கெல்லாம் வந்து அவங்க அவங்களுடைய பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் எஜுகேஷனை தாண்டி ஸ்பெஷல் எஜுகேஷனாக அதற்கான ஆ- ஆ- ஆளுங்களை வச்சு வீட்டுக்கே வந்து கிளாஸ் எடுக்க வைக்கிறாங்க. இல்லைன்னா இவங்க அவங்க இடத்துக்கு போய் கற்றுக்க வைக்கிறாங்க, பணம் கட்டி படிக்க வைக்கிறாங்க. ரெண்டு நாள் ப்ரோக்ராம், நாலு நாள் residential program, ex top executive business program, இதை மாதிரியான கற்றுக்கிற வைக்கிறதுக்காகவே இந்த பெரிய பெரிய பிஸ்னஸ் பீப்புள் அவர்களுடைய வாரிசுகளை அவங்க தொழிலை நிர்வாகம் பண்ணுவதற்கான ஒரு நிர்வாக திறனை வளர்த்து கொள்ளும் விதமாக பெரிய பெரிய டாப் கிளாஸ் ட்ரைனர்ஸுடைய ப்ரோக்ராமில் அவர்களை அனுப்புகிறாங்க. அப்படி அனுப்பி கற்றுக்கூடக்கூடிய ஒரு பழக்கம் அந்த மாதிரியான உயர் மட்டத்தில் இருக்குது. அங்கே அந்த புரிதல் இருக்குது, தெளிவு இருக்குது, அந்த ப்ராசஸ் அங்கே நடக்குது, இப்பவும் நடக்குது.
இந்த ஊர்லயே பர்சனல் கோச் வச்ச ஆளுங்கள்லாம் இருக்காங்க. கோச்னா வருஷத்துக்கு ஐம்பது லட்சம் ஒரு கோடிலாம் கொடுக்கணும். திருநெல்வேலி ஊர்ல அப்படி கொடுக்குற ஆளுங்கள்லாம் இருக்காங்க. ட்ரெயினர் வேற, ஸ்பீக்கர் வேற, மென்டார் வேற, கோச் வேற, எல்லாமே வேற வேற. பட்டிமன்றத்தில் பேசுறவங்க ஸ்பீக்கரு, அங்கதான் மோட்டிவேஷன் கிடைக்கும். பேட்டா வாங்கிட்டு நீட்டா போயிடுவாங்க. அது ஸ்பீக்கர்ஸ், அவங்க ட்ரெயினர் கிடையாது. ட்ரெயினருங்கிறவங்க வேற. ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாற்றி விட்டு நகரக்கூடியவங்க. ஒரு கம்பளி பூச்சி பட்டாம்பூச்சியா மாறுது, மாறினதுக்கு அப்புறம் திரும்ப அது கம்பளி பூச்சியா மாறாது. இது யாருடைய வேலைன்னா இது ட்ரெயினர் பண்ணக்கூடிய வேலை. அதுவே கோச்சுங்கிறவங்க யாரு அப்படின்னு சொன்னாக்கா ஒரு துறை சார்ந்து பர்டிகுலரா ஒரு பர்டிகுலர் விஷயத்துல மட்டும் இருப்பாங்க. உதாரணத்துக்கு கிரிக்கெட்டோ, பேஸ்கெட் பாலோ, செஸ் போர்டோ, ஓட்டப்பந்தயமோ, இதை மாதிரி, அல்லது பிஸ்னஸ்ல அந்த பர்டிகுலர் விஷயத்தை மட்டும் கைடு பண்ணக்கூடியவங்க கோச். அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. வளைஞ்சு நெளிஞ்சு குழஞ்சி பேசுற மாதிரியானதெல்லாம் இருக்காது. ஒரு சகோதர சகோதரத்துவமான மனப்பாங்கெல்லாம் அங்கே இருக்காது. Do what I say, output இதான் இன்புட் நான் கொடுக்குறேன், அவுட்புட் இப்படி வரணும், இவ்வளவு நல்லா வரணும், இப்படி வரணும், அப்படி வரணும் அப்படின்னு அவங்கள போட்டு பெண்டை கழட்டுவாங்க. அதுக்கு அது வந்து கோச். தொழிலையும் பண்றாங்க, தொழிலுக்கும் இருக்காங்க, அதெல்லாம் ப்ராப்பராகவே கொண்டு போறாங்க. அப்போ அங்க கூடவே நின்று அவங்க ஹேபிட் எல்லாம் கட் பண்ணுவாங்க. இது உனக்கு தேவையில்லாத ஹேபிட், நீ வம்பா போயிருவ, இதை நீ மாத்து, நீ இது இப்படி. இது கோச். மென்டாருங்கிறவங்க யாருன்னு சொன்னா ஓவரால் ஐடியா கொடுக்குறவங்க. ஃபேமிலியை கொடுப்பாங்க, பிஸ்னஸ்ல கொடுப்பாங்க, ஹெல்த்துக்கு கொடுப்பாங்க, ரிலேஷன்ஷிப்பு கொடுப்பாங்க. என்ன கேட்டாலும் அவங்ககிட்ட இருந்து ஒரு ஓவரால் ஒரு ஐடியாவோ ஒரு ஆன்சரோ அவங்ககிட்ட இருந்து கிடைக்கும். அல்லது அவங்களுக்கு தெரியலனாலும் எனக்கு இது தெரியல, நீங்க கேட்குற விஷயம் என்னுடைய சம்பந்தமானது இல்லை, இது இங்கே இருந்து சம்பந்தமானது, நான் அதை நான் ஏற்பாடு பண்றேன், அந்த ஆளுங்களை கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. இவங்க வந்து மென்டார். மென்டாருங்கிறவங்க வந்து யாருன்னா நம்ம மேல நம்மளுடைய வெல்விஷர், நம்மளுடைய நலன் விரும்பியாவும் இருப்பாங்க, நம்ம ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க, காசுக்காக மட்டும் பேச மாட்டாங்க. அவங்க தான் மென்டார். இப்படி பல பரிணாமங்கள் இதுக்குள்ள இருக்கு. ஸ்பீக்கர் வேற, ட்ரெயினர் வேற, மென்டார் வேற, கோச் வேற. முதல்ல இத்தனை இருக்குங்கிறதே நம்ம மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா இது எல்லாத்தையுமே வெளியில செம காசு. ஸ்பீக்கருக்கும் நல்லா காசு பண்றாங்க, ட்ரெயினர்லையும் நல்லா காசு பண்றாங்க, கோச்சுக்கும் நல்லா காசு பண்றாங்க, லட்சங்கள்ல காசு பண்றாங்க, க்ரோர்ஸ்லையும் காசு பண்றாங்க. காசு இதுக்கு எல்லாமே ஜாஸ்தி தான் பண்றாங்க. காசு இருக்குது, கொடுக்கு மார்க்கெட்டுக்கும் டிமாண்ட் இருக்கு, மார்க்கெட்ல கொடுக்கறதுக்கு ஆளுங்களும் இருக்காங்க. ரைட்? சரி, இப்போ இப்போ நம்ம ஏன் நம்ம மக்கள் வந்து ட்ரைனிங் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க? இந்த இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு தெரியறது இல்லை. ஒரு விஷயத்தை கத்துக்கணுங்கிறதுல இல்லை. இந்த மாதிரி கற்றுக்கிடக்கூடிய ஃபேமிலிஸ்லாம் இப்படி இருக்காங்க, படிக்கிறாங்க, அதுக்கு பெரிய விலை கொடுக்காங்க அப்படிங்கிறது தெரியுது இல்லை, ஆர்வமும் இல்லை. சின்ன வயசுலேருந்தே நமக்கு அலர்ஜி மாதிரி ஆயிட்டு.
உங்கள் அன்பிற்கினிய T.V.S Phowlraj.